இடத்திலே வழங்க உள்ளோம். நீங்க வந்து உங்க சாய்ஸ்க்கு நீங்க அதை பார்த்துக்க வேண்டியது, உங்களுக்கு எது பொருத்தம் இருக்குதோ, உங்களுடைய ஹாரோஸ்கோப்புக்கு எது மேட்ச் ஆகுதோ அதை பண்ணியிருக்கிறோம். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே வந்து பெண்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். கீழ்ப்பகுதியில டைனிங் ஹாலில் வந்து பெண்களுக்கு அவர்களுடைய பதிவின் அடிப்படையில வந்து இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. சுத்தம்னா ஒரு பகுதி முழுவதும் சுத்தம், சுத்த ஜாதகம் எல்லாம் ஒரு சைடு, அதுக்கப்புறம் செவ்வாய், ராகு கேது, ராகு கேது செவ்வாய் என்ற 4 பிரிவுகளுக்கும் தனித்தனியாக அவருடைய பதிவின் அடிப்படையில இருக்கை ஒதுக்கப்பட்டுள்ளது பெண்களுக்கு. அப்ப பெண்களுக்கு வந்து கீழ்ப்பகுதியில வந்து ஆண்கள் ஜாதகம் கொடுக்க உள்ளார்கள். கீழே பெண்களுக்கு எல்லாருக்கும் கீழே போய் ஆண்கள் ஜாதகத்தை நீங்க வாங்கிக்கலாம். வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணி, பெண் வீட்டாருக்கு அனௌன்ஸ் பண்ணி அவங்க கூப்பிடுறப்ப நீங்க போய் அவங்க மறுபடியும் சந்திக்கக்கூடிய ஏற்பாட்டை இரண்டாவதா நாங்க பண்றதுக்கு இருக்கிறோம். இதுதான் நடைமுறை. அந்த பெண் வீட்டாருடைய குறிப்பில என்ன கேட்டிருக்காங்களோ அந்த கண்டிஷன்ஸ், அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இருந்ததுன்னா தயவு செய்து சந்திங்க. அவங்கள வந்து இல்லாம அவங்க எதிர்பார்ப்பு குறிக்காத போய் நம்ம கேட்டு அவங்க வந்து மறுதளிக்கிற ஒரு சூழ்நிலையை நீங்க ஏற்படுத்த வேண்டாம். கண்டிப்பா வந்து நமக்குரிய, ஏன்னா ஜாதக பதிவு கிட்டத்தட்ட இந்த ஆண்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதுலயும் ஆண் ஜாதகதாரர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 360 370 ஜாதகங்கள் இருக்கு. பெண் வீட்டார் வந்து ஒரு 160 ஜாதகம், 170 ஜாதகம் பேர் பண்ணியிருக்காங்க, 170 ஜாதகம் இருக்கு. அதனால கிட்டத்தட்ட ஒரு 1:2 அப்படிங்கிற ரேஷியோ இருக்கு. வழக்கமாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆண் பெண் விகிதாச்சாரம் வந்து நம்மளுடைய சமூகத்துல ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா பிறப்பு விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிக்ளைன் ஆகி குறைஞ்சு குறைஞ்சு வந்து விகிதாச்சார அடிப்படையில வந்து கொங்கு வேளாளர் சமூகத்திலே ஆணுக்கு இணையாக பெண்கள் இல்லைங்கிறது ஒரு குறை இருக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக நம்முடைய இளைஞர்களுக்கு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 38, 40, 42 வயசெல்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா நமக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு. நாங்க 30 வயசுக்கு மேல போனாலே எல்லாத்துக்குமே வந்து இலவசமாக தான் பதிவு பண்ண சொல்றோம். பெண்கள் ஆண்கள் எல்லாத்துக்குமே வந்து பண்ண சொல்றோம். நம்மளுடைய சமுதாயத்தில் என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய வந்து இந்த அஸ்ட்ராலஜிங்கிற ஒரு பேஸ்ல வந்து நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்காது. நீங்க ஒரு லிமிட்டுக்கு மேல நீங்க பார்க்க வேண்டியது இல்லைங்கிறதா எங்களோட கருத்து. எபோவ் 30 ஆயிடுச்சுனாலே நீங்க அதை பார்க்க வேண்டியது இல்லை. ரொம்ப டீப்பா போய் நம்ம ஆளுங்க அதில் பிஹெச்டி பண்ற அளவுக்கு நம்ம சொந்தங்கள் எல்லாம் அதில் பூந்துட்டு நிறைய குறைகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப தேவையில்லை. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அந்த குடும்பத்துடைய சூழ்நிலை என்ன, அந்த பெண் எப்படி, அந்த வீட்டார் எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு உறவுகளை நம்ம நிர்ணயிச்சு சொன்னோம்னா எல்லாத்துக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் வந்து நானே வந்து போன வாரமெல்லாம் எனக்கு ஒரு 2-3 கால் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பையனோட வீட்டில் வந்து அவங்களுக்கு ஒரு 200 crore 300 crore 300 கோடி ரூபாய் சொத்து இருக்குங்கிறாங்க.
ஆனா அவங்க இறங்கி வரல, எங்க ரேஞ்சுக்கு ஏதாவது பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. வயசு என்னன்னு கேட்டீங்கன்னா 38, 42 இந்த மாதிரி. இனிமேல் போய் அவங்க என்ன ரேஞ்சில் பாக்குறாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா ஒரு 200 கோடி ரூபாய் 300 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறவங்களுக்கு வந்து எதுக்காக போய் மறுபடியும் அதையே தேடிட்டு இருக்கிறாங்கிறது தெரியல. அதை நம்ம சொல்ல முடியாது. அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா மைண்ட் செட் தான், நம்மளோட மைண்ட் செட் தான் எல்லாத்துக்கும் காரணம். நம்ம வந்து நம்முடைய எண்ணங்கள் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை. நம்மளுக்கு என்ன தேவை, நம்ம பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணு இருந்தா போதும், நல்ல குடும்பமா இருந்தா போதும், பொண்ணு படிச்சிருந்தா போதும். நம்மளுக்கு எதிர்பார்ப்புகள் வந்து நிறைய இருக்கலாம், அதெல்லாம் தேவையில்லை. அதே போல பெண் வீட்டுல அப்படித்தான், அவங்க போடுற கண்டிஷன் அதை விட ஐடியில் இருக்கணும், அது இல்லாம வந்து ஒரு 10 ஏக்கரா பூமி இருக்கணும். இவங்க போய் வேலை பார்க்க மாட்டாங்க, அது வேற சமாச்சாரம். அது எதுக்குன்னு கேட்டோம்னா ஐடியில வேலை போயிட்டா செக்யூரிட்டிக்கு வேணும் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பெண் வீட்டார் வைக்கிற நம்ம என்கிட்ட வந்து 2-3 மாப்பிள்ளை பையன்களே சொன்னாங்க. ஆனா இந்த பொண்ணு கூட பரவாயில்லைங்கன்னா அவங்க அம்மாவுக்கெல்லாம் சேர்ந்தே நாங்கள் நகை போடுறோம்னா அப்படி ஏதாவது இருந்தா கூட பேசுங்க அப்படின்னு கூட என்கிட்ட சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அவங்கள நம்ம வந்து க்ரஷ் பண்றோம்.
இவருக்கு ஒரு பொண்ணு பார்க்கலாமான்னு இருக்குது.
அதெல்லாம் வந்து தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்முடைய சொந்தங்கள் வந்து எங்கேயோ போய் ஒரு மாற்று இனத்துல திருமணம் செய்வதை விட நம்முடைய சமூகத்திலே நல்ல பையன் நல்ல பெண்கள் வந்து நிறைய இருக்காங்க.
பேரன் பேத்தியே கழுத்து புதறி போடுவாங்க. பேரன் பேத்தியே கழுத்து புதறி போடுவாங்க.
பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கலாம், அது ஒரு பெரிய சப்ஜெக்டே கிடையாது. ஆண்டவ புண்ணியத்துல நம்ம நல்லா இருக்கணும்னா இன்னொருத்தருக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு தான் நம்ம பார்க்கணும்.
வேலைக்கு ஆள் வேணா பொண்ணு பார்த்து வேணும். வீட்டுல வேலை செய்யற ஆள்.
அந்த அடிப்படையில நம்மளுடைய சொந்தங்கள் எல்லாம் தங்களுடைய சிந்தனைகளை இந்த திருமண விஷயத்திலே மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஏஜ் போனதுக்கு அப்புறம் எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது, எதுவும் அனுபவிச்சு பிரயோஜனம் கிடையாது. அதே போல பெண்கள் படிப்பு காரணமாக தொழில் காரணமாக 38 வயசு 39 வயசுக்கு போயும் கூட இன்னும் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஜாதகத்தை வச்சு பண்றோம், சொத்தை வச்சு பண்றோம், பேக்ரவுண்டை வச்சு பண்றோம், இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால நானே நிறைய இடங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணி நான் அந்த 200 கோடி ரூபாய் கேட்டவருக்கு 150 கோடி ரூபாய் சொத்து பண்ண சொன்னேன். அவர் வந்து சொத்து பத்தலைன்ட்டார். நீங்க நம்புறீங்களா இல்லையான்னு எனக்கு புரியல. அப்ப இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொண்ணு எடுக்கிறவங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுல வந்து கூட யாரும் இருக்கக்கூடாது, மாமனார் மாமியார் இருக்கக்கூடாது, கூட யாரும் தொந்தரவு இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி கண்டிஷன் எல்லாம் கூட எங்க தகவல் மையத்தில் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ரொம்ப அது ஆச்சரியமாக இருந்தது. நம்மளுடைய சமுதாயம் வந்து ஊருக்கே படியளந்த சமுதாயம், திருமண உறவுகள்ல வந்து உலகத்துக்கே முன்னுதாரணமாக இருந்த சமுதாயம். நம்மளுடைய சமுதாயத்தை பத்தி, நம்முடைய திருமணத்தை பத்தி கம்பர் அருமையான பாடலெல்லாம் பாடியிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு நம்ம எந்த நிலைமைக்கு நம்ம வந்துட்டோங்கிறத பார்க்கறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு நல்ல வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்குது. அதை நம்ம எப்படி பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைச்சு கொடுக்குறோங்கிறது நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்மளோட மனது தான் காரணம். அதனால நீங்க அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து நல்ல பையனோ நல்ல பொண்ணோ வர்றப்ப ஒரு பொருளாதாரத்தை ஒரு பெரிய அடிப்படையா வைக்காம ஜாதகத்துல.
எல்லாரும் ஒரு நல்ல பலத்த கரவொலி எழுப்பி அவரையெல்லாம் வந்து உற்சாகப்படுத்துங்க. முடிந்த அளவு பொருள்கள் வாங்குவதெல்லாம் நம்முடைய கொங்கு சொந்தங்களுடைய கடைகளிலேயே நீங்க வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே வைக்கின்றேன். நன்றி நாச்சிமுத்து. அடுத்ததாக சகோதரர் ராஜேந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவரை சிறப்பு செய்ய திரு ரத்னகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக கணேஷ் அவர்களை சிறப்பு செய்ய துரைராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஃபோட்டோகிராஃபர் இருக்கானா?
அடுத்தது நம்முடைய கொங்கு சொந்தம் கணேசன் அவர்களை சிறப்பு செய்ய துரைராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக ராமசாமி அவர்களை சிறப்பு செய்வதற்காக அண்ணன் காளிங்கராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்தது கந்தசாமி அவர்களை சிறப்பு செய்வதற்காக அண்ணன் மகாலிங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நம்முடைய சங்கத்துடைய மேனேஜர் திரு செந்தில் அவர்களை சிறப்பு செய்வதற்காக திரு அண்ணன் குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அண்ணா, அப்படியே. அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம். அண்ணா, இங்க பாருங்க.
அடுத்ததாக நான் நம்மளுடைய இன்னைக்கு சிறப்பு விருந்தினர் வந்து டாக்டர் ராஜேஷ் அவர்கள் வந்து வரல. மெயினாக வந்து நம்ம அவரை தான் வந்து எல்லாரும் நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னீங்கன்னா, இந்த மண்டபத்தினுடைய உரிமையாளர் அவருடைய தந்தையார் தகப்பனார் இருந்தப்பவே பார்த்தீங்கன்னா, இந்த மண்டபம் ஓப்பன் அப்ப நான் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றப்ப சொன்னார், நம்மளுடைய கொங்கு சொந்தங்களுடைய நிகழ்ச்சி எதா இருந்தாலும் நீங்கள் இலவசமாக பண்ணுங்க. அது இந்த மாதிரி சுயவரமெல்லாம் வந்து நம்முடைய மண்டபத்தில் நிறைய சுபகாரியங்கள் நல்லா நிறைய நடக்கணும், அதனால நீங்கள் தொடர்ந்து இங்கே பண்ணுங்கன்னு சொல்லி ஊக்குவிச்சவர். அது அவருக்கு ஒரு பங்கு உண்டு. அவருடைய தொடர்ச்சியாக அவருடைய டாக்டர் ராஜேஷ் அவர்கள் வந்து இந்த மண்டபத்தை வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு உதவிட்டு வர்றாரு. இன்னைக்கு காலையில நம்ம சுயம்வர நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம். மாலையில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கொங்கு குழந்தைகள் 10th +2 எல்லாம் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களை பாராட்டுகின்ற விழா. அதுக்கப்புறம் வந்து நம்முடைய கொங்கு சமுதாயத்திலே பொருளாதாரத்தில் பின்தங்கிய குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா. இது ரெண்டையும் வந்து வச்சு நம்ம ஈவினிங் சாயந்தர நேரம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கும் அவங்க நிறையா வந்து நமக்கு உதவி பண்றாங்க. அவங்களை இந்த நேரத்திலே அனைவரின் சார்பாக
பெண் வீட்டார் மற்றும் ஆண்கள் வீட்டார்களுக்கு ஜாதக நகல் புக் வழங்க தற்போது ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக 5 நபர்களுக்கு மட்டும் 5 பெண் ஜாதகம், 5 ஆண் ஜாதகம் மட்டும் மேடையில் வைத்து வழங்கப்படும். அதற்கு பின்பு பெண் ஜாதகம் ஆண்களுக்கு மேல் பகுதியில் 2 பக்கம் வழங்கப்படும். அதே போல ஆண் ஜாதகம் பெண்களுக்கென்று தனியாக ஒதுக்கப்பட்ட பகுதியான கீழே டைனிங் ஹாலில் பெண்களுக்காக ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது, ராகு கேது செவ்வாய் ஆகிய
ஐயா அவர்களை வணங்கி எங்களுடைய அமைப்பின் செயலாளராக இருந்து செயல் என்றால் மட்டும் பத்தாது, செயல் தன்மையும் வேண்டும். ஓடிக்கொண்டே இருப்பார் பூபதி அவர்கள். சமுதாய முன்னேற்றத்துக்காக நீங்க படுபாடுபட்டு எத்தனையோ பேர் வேதனையோடு இருக்கிறீங்க. இதையெல்லாம் வந்து நம்ம யாரு, குலதெய்வம் என்ன, வெவ்வேறு குலதெய்வமே தெரிய மாட்டேங்குது. அப்பத்தான் வயசுக்கு பேர்லாம்.
R Vijay Venkatesh, son of Rajeswaran. அம்மா VP Jayasudha, son of doctor of V Palanisamy. அந்த பழனிசாமி ஜோதிடர் நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் நமக்கு சமுதாய பணி செய்வதற்காக வருகை தந்துள்ளார். அன்பு கொங்கு சொந்தங்களே, அடுத்தபடியாக அனைவருக்கும்